உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
அன்பிற்கினிய தோழர்களே, இந்த நிகழ்ச்சியின் தலைவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் நமக்கு அவகாசம் கொடுக்காத காரணத்தினால் 10 நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு கீழடி குறித்தான விளக்க கூட்டம் மிகச் சிறப்பான முறையிலே புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரெண்டே விஷயம்தான். இன்றைக்கு ஒன்றிய அரசை பொறுத்தவரையில சனாதனம் என்கின்ற ஒன்றை இருக்கின்ற தேசிய இனங்களுக்குள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு தேசிய உரிமை என்று இருக்கிறது. அந்த தேசிய உரிமைக்குள் தலையிட்டு தங்களுடைய சனாதன கருத்துக்களை, சனாதன திட்டங்களை திட்டமிட்டு உட்புகுத்துவதற்கான வேலைகளை செய்து வருகிறார்கள். அதற்காகத்தான் தமிழ்நாட்டில் திராவிடர் முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் RN Ravi மாதிரியான ஆட்களை வைத்து துணை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சனாதனத்தினுடைய ஊதுகோள்களாக அவர்கள் இருந்து வருகிறார்கள். அதனால்தான் RN Ravi சொல்லுகிறார், மகாபாரதமும் ரிக்வேதமும் புனைகதைகள் அல்ல, அவைகள் எல்லாம் உண்மையான வரலாறு. வேதகால நாகரீகம் புனிதமானது, வேதகால நாகரீகம் உயர்ந்தது என்றெல்லாம் சொல்லி கதைகளை கட்டிவிட்டு இங்கே இல்லாத ஒரு கற்பிதத்தை உருவாக்கி இங்கே மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு அவர்களுக்கென்று ஒரு சொந்த வரலாறு இல்லாத சூழலில் ஏற்கனவே இருக்கிற வரலாறுகளை தங்களுடைய வரலாறுகளாக மாற்றுகிற வேலைகளை செய்து வருகிறார்கள். அதனால்தான் தமிழர்களுக்கென்று, திராவிடர்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கண்டறிந்த சிந்துவெளி நாகரிகத்தை தங்களுடைய வரலாறு என்றும் அதுவே சரஸ்வதி நாகரிகத்தினுடைய வரலாறாகவும் இன்றைக்கு மாற்ற முயற்சிக்கிறார்கள். இதற்கு பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் மாதிரியான ஆட்கள் அவர்களுக்கு மிகவும் தூண்டுகோள்களாக அல்லது உறுதுணைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் சேர்ந்து இன்றைக்கு அதிகார மட்டத்திலே, நீதித்துறை உள்ளிட்ட அதிகார மட்டத்திலே அவர்களுக்கான ஆட்கள் அமர்ந்து கொண்டு இன்றைக்கு GR Swaminathan என்ற உயர் நீதிமன்ற நீதிபதி இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? கரூரிலே ஒரு புகழ்பெற்ற கோயில் இருக்கிறது. அந்த கோயிலிலே பிராமணர்கள் உணவு அருந்திய பின் அவர்கள் போடுகின்ற எச்சிலைகளிலே இன்றைக்கு சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் அந்த பிராமணர்கள் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சிலையிலே படுத்து உருள வேண்டும் என்று ஒரு சடங்கு இருக்கிறது. அதற்கு எதிராக சுயமரியாதை உள்ள தமிழன் ஒருவன் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறான். வழக்கு தொடுக்கும் பொழுது GR Swaminathan என்ற பார்ப்பனர் நீதிபதியாக அமர்ந்து கொண்டவர் என்ன சொல்றார்?
அது அவர்களுடைய மத நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை, அதில் நாம் தலையிட முடியாது என்று சொன்னால் பார்ப்பனர்கள் வீட்டில் படுத்து உருள்வதற்கு வேறு யாருமே இல்லையா? அதற்கு உருள்வதற்கு, எச்சலில உருள்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய சூத்திரனும் பஞ்சமன் என்று சொல்லக்கூடிய நம்மை போன்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் கிடைக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் இன்றைக்கு நீதி பரிபாலனம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இது ஆர்டிகல் 14 என்று சொல்வார்கள், சரத்து 14 என்ற அனைவருக்குமான சம உரிமை என்பது இல்லாமல் பார்ப்பனர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி என்று இருக்கிறது. அதனால்தான் ஒரு காலத்தில் பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வாக்கு செலுத்தக்கூடாது என்ற சனாதன கருத்தியலை ஒரு காலத்திலே ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். அதற்கு நீதி கட்சி, திராவிட இயக்கங்கள் போன்ற அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து போராடியதனுடைய விளைவாக ஒரு காலத்தில் இது எல்லாம் மாறி போயிற்று. பெண்கள் வாக்களித்தார்கள், பெண்கள் படித்தார்கள், இன்றைக்கு பெண்கள் வானூர்தி வரை ஓட்டுகிறார்கள். இதெல்லாம் அறிவியல் பூர்வமானது. ஆனால் சனாதன கருத்துக்களாக இவர்கள் சொல்லுகிற, பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற, இவர்கள் எடுத்து வைக்கிற சித்தாந்தம் என்பது பெண்களுக்கு எதிரானது, அறிவியலுக்கு எதிரானது, முழுக்க முழுக்க கற்பனை புனைகதைகளை ஏற்படுத்தி மக்களை பிளவுபடுத்துகிற வேலைகளை செய்து வருகிறார்கள். அதற்கு கீழடி ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இவர்கள் தலையில் வந்து விழுந்திருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் சொல்லுகிற மகாபாரதம், இவர்கள் சொல்லுகிற வேதகால நாகரிகம், இதற்கு எதுவும் சான்றுகள் இல்லை. ஆனால் நம்முடைய கீழடியிலே கிடைத்திருக்கக்கூடிய சான்றுகள் தமிழர்களுக்கான, தமிழர்களுடைய உயரிய வாழ்வை மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக, உலகிற்கு எடுத்துரைப்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்றுகளாக இன்றைக்கு கிடைத்திருக்கின்றன. அது இவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழர்களுடைய சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இன்றைக்கு ஆதாரங்களாக கிடைக்கின்றன. ஆனால் இவன் சொல்லுகிற மகாபாரதத்திலும் ராமாயணத்திலும் ரிக்வேதத்திலையும் இவருடைய வேதகால நாகரிகம் என்று சொல்லக்கூடிய எந்த விஷயத்துக்கும் ஆதாரம் இல்லாத காரணத்தினால, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியாத காரணத்தினால இவர்கள் அதை எப்படி எதிர்கொள்வது என்பது தெரியாமல் இவர்கள் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் நான் இன்றைக்கு எப்படி சிந்துவெளி நாகரிகத்தை தங்களுடைய சரஸ்வதி நாகரிகம் என்றும் சொல்லலாம் என்று பிதற்றிக் கொண்டிருக்கிறார்களோ, நாளை இதே போல கீழடி நாகரிகமும் எங்களுடைய நாகரிகம் தான், இது தமிழர்களுடைய வாழ்வியல் அல்ல, பாரதத்தினுடைய வாழ்வியல் என்று சொல்வதற்கான காலம் வெகு தூரத்தில் இல்லை. இவர்கள் தமிழர்களினுடைய வரலாற்றை மறைப்பதற்கு, தமிழர்களுடைய அந்த ஆய்வறிக்கையை வெளியிடுவதற்கு பதிலாக இவர்கள் ஒன்று அந்த ஆய்வறிக்கையை வெளியிடாமல் தள்ளி போட முடியும், அல்லது கீழடி நாகரிகம் என்பதும் எங்களுடைய நாகரிகம் தான். ஏன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் அப்படித்தான் சொன்னாங்க. சிந்து நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரை நாகரிகம் இது சிந்துவெளி நாகரிகம் என்று சொல்லக்கூடிய சூழலில் இல்லை, அது சரஸ்வதி நாகரிகம். சரி, சரஸ்வதி ஆறு எங்க ஓடுது? அந்த சிந்து நதி தான் சரஸ்வதி நதி என்று நிர்மலா சீதாராமன் உட்பட அத்தனை பேரும் இன்றைக்கு சொல்லி பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சொந்த வரலாறு இல்லாத மக்கள் இன்றைக்கு தமிழை ஒழிப்பது, அதாவது 2532 கோடி சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குகிறான் பாஜக அரசு. ஆனால் தமிழுக்கு வெறும் 113 கோடி, கிட்டத்தட்ட 17 மடங்கு நிதியை பாஜக அரசு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட அலுவல் மொழியாக இருக்கிறது. அந்த 22 மொழிகளிலே ஒன்றாக சமஸ்கிருதம் இருக்கிறது. மக்கள் பேசப்படாத ஒரே மொழி அந்த சமஸ்கிருதம் மட்டும்தான். மீதி 21 மொழியும் மக்கள் பேசக்கூடிய மொழி. அவன் ஒரு விதி வச்சிருக்கிறான், சுமார் 50,000-லிருந்து 1,00,000 வரைக்கும் பேசக்கூடிய மொழியாக இருக்கக்கூடிய மொழிகளைத்தான் அலுவல் மொழியாக வைத்திருக்க முடியும் என்று அவன் ஒரு விதிமுறை வைத்திருக்கிறான். ஆனால் சமஸ்கிருதத்துக்கு மட்டும் விதிவிலக்கு. ஏனென்றால் அது பாரம்பரியமாக பேசக்கூடிய மொழியாம், அது தெய்வீக மொழியாம். எனவே அந்த சமஸ்கிருதத்துக்கு மட்டும் அந்த 22இல் அதற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு என்று சொல்லி இன்றைக்கு சமஸ்கிருத நாடு, அதாவது பார்ப்பனர் தலைமையிலான ஒரு ஆட்சியை நிறுவ வேண்டும், வேதகால ஆட்சியை கொண்டு வர வேண்டும், சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியாக கொண்டேற்ற வேண்டும். அதனுடைய கள்ள குழந்தையாக இருக்கக்கூடிய இந்தியை வைத்து இன்றைக்கு ஒரு டெமோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியை வைத்து டெமோ பார்த்து அது சக்சஸ் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்தது சமஸ்கிருதத்தை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக கொண்டு வருவார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கிவிட்டு மனு சட்டத்தை கொண்டு வருவார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய கொடியை தூக்கிவிட்டு காவி கொடியை கோட்டையில் ஏற்றுவார்கள். இவர்கள் எல்லாம் செய்துவிட்டு கடைசியில் இதற்கு பேர் இந்தியா அல்ல, பாரதம், இது இந்து நாடு என்று அறிவிக்கப் போகிறார்கள். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட வேலை, ஒரு பண்பாட்டின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய போர். இந்த சனாதனம் என்ற கருத்தியலை தூக்கி கொண்டு வருகின்றவர்களை கீழடி என்கிற விஷயத்தை நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து ஒன்றிய அரசினுடைய காது கிழியும் வரை கீழடி எங்களுடைய தாய்மடி, தமிழர்களினுடைய பூமி, தமிழர்களினுடைய வரலாறு என்று நாம் சொல்லுகிற வரைக்கும் நம்முடைய அந்த சனாதனத்தை விரட்டி அடித்து ஒரு ஜனநாயகத்திற்கான போராட்டமாக புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு முழுக்க இதை எடுத்துக்கொண்டு போகிறோம். அந்த வகையில் காலத்தின் அருமை கருதி இந்த கீழடியினுடைய வரலாற்றை, கீழடியினுடைய உண்மைகளை, சான்றுகளை மக்களிடத்திலே தோழர் பௌசியா இக்பால் மாதிரியான மிகச்சிறந்த வரலாற்று ஆய்வறிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறார்கள். அவர்களுடைய துணையோடு இந்த மக்களிடத்திலே கொண்டு சேர்த்து மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய பிரச்சார கட்டமைப்பை எடுத்து சென்று மக்களிடத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, இந்த கருத்தியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கீழடி ஒரு மிகப்பெரிய தூண்டுகோலாக நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஒன்றிய அரசுக்கு இன்னும் மேலும் தலைவலியை ஏற்படுத்தி கீழடி தமிழரின் தாய்மடி என்பதை இந்த நேரத்தில் நாம் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் என்று கூறி காலத்தின் அருமைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.